Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் பணிக்கு வந்து டிசம்பர் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோவை நீங்கள் வந்து கடைசி நேரத்தில் கை கொடுக்கும் அப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த 7 பிடிஎஃப் மட்டும் நீங்கள் வந்து கரைச்சி குடிச்சிங்கனாலே போதும், கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிறது உறுதி அப்படிங்கிறத 99% வந்து சொல்ல முடியும். அது பற்றின ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தான் உங்களுக்கு நான் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண விரும்புகிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்ளை பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஜஸ்ட்டு மொபைல் ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி வச்சு நீங்கள் வந்து ஃபுல்லாக போயிட்டு வந்து படிக்க போகிறது கிடையாது. ஏன்னா இந்த ஒரு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இல்லை வந்து ஆர்ஆர்பி எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக டெப்த் வரைக்கும்லாம் கேட்க மாட்டாங்க. பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருந்து என்னென்ன இருக்குது இதை மட்டும்தான் வந்து கேட்பாங்க. கண்டிப்பாக அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? அதை பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம இந்த பார்க்க போகிற இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் இந்த கிராம உதவியாளர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்க்கு எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க, சரிங்களா? 30 மார்க் நம்ம தான் வந்து இருக்குது. ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு வந்து டைம். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்கள் கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கான லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். பிடிஎஃப் லிங்க் நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய கூகுள் டிரைவில் போய்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 7 பிடிஎஃப் தான் கொடுத்துருக்காங்க. இதை எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்ரீராம் கோச்சிங் சென்டர். கண்டிப்பாக வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தான் இது. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி ஒரு மாடல் கொஸ்டின் பேங்க் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களே படித்து பார்த்துட்டு நீங்களே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒவ்வொரு பிடிஎஃபும் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன், இது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலர்னு சொல்லிட்டு 25க்கு 25 பயிற்சி கையேடு அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது மாதிரியான ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்து கீழே எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்சருமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே படித்து பாருங்கள். அதாவது இந்த கிராம உதவியாளர், இந்த கிராம உதவியாளர்னா யார், அவங்களுக்கு கீழே யாரெல்லாம் வருவாங்க, அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதாவது வருவாய்த்துறையில் எவ்வளோ பேர் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுடைய வேலை என்ன, இந்த பர்த் சர்டிஃபிகேட் டெத் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறது, அந்த எந்த மாதத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து கொடுக்கணும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தெள்ள தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. பட்டானா என்ன, சிட்டானா என்ன, பட்டா எத்தனை நாளைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுக்கணும், எத்தனை வகையான பட்டாக்கள் இருக்குது, உடல் ஊனமுற்றவர்கள் கிராம நிர்வாக அலுவலருக்கு எவ்வளோ வருமான காட்ட வேண்டும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்து பாருங்கள். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் the best answer கொஸ்டினாக தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எல்லாமே நீங்கள் வந்து படித்து பார்க்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜ் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொஸ்டின் பேங்கை வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா படித்து தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஒரு புக்லெட் மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 16 பேஜ் உங்களுக்கு வந்து இருக்குது. என்னென்ன கணக்குகள், அந்த கிராமத்துலேருந்து எவ்வளோ கணக்குகள் கையேடை எடுக்கணும், கிராமத்துலேயே மாதவாரி சாகுபடி கணக்கு, இது எல்லாமே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து இந்த கிராம உதவியாளர் விவோ அசிஸ்டண்ட், வில்லேஜ் அசிஸ்டன்ட் சொல்கிறாங்க இல்லையா, அந்த இதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். கடைசி ஒரு நாள் தான் டைம் இருக்குது. இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2. இன்றைக்கி ஃபுல்லாக இதை நீங்கள் வந்து பார்த்துருங்க. நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி எக்ஸாம் நேரத்தில் வந்து உள்ளே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டு பார்க்குறது அந்த மாதிரிலாம் வந்து வச்சுக்கிறாதீங்க. ஏன்னா எக்ஸாம் டயத்தில் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். ரிலாக்ஸாக போய் எழுதுங்க. நம்ம சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வில்லேஜ் அசிஸ்டன்ட் எக்ஸாம் எழுதக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக தகுதி உள்ள நபர்கள் இந்த வருஷம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கனவு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி உள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசு வேலை அப்படிங்கிறது நிரந்தரம். சரிங்களா? ஸோ எல்லாமே லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வேறு இந்த வீடியோஸில் எதுவுமே நான் வந்து பேசுகிறதுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். எத்தனை நபர்கள் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம உதவியாளர் பணிக்கு வந்து எழுத போகிறீங்க, எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எவ்வளோ பேர் வந்து எழுத போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் இல்லையா, எனக்கு ஒரு கணக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருமே வந்து நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்களா, அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், all the best, God bless you.